ஒருவேளை நான் வந்து நான் தான் நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன், நான் பயங்கர திறமைசாலி, எனக்கு நிறைய எனக்கு என்ன போய் இப்படி பயன்படுத்தாம வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற ஆதங்கமா அதை பார்க்கலாமா?
அதெல்லாம் உண்மைதாங்க. அவர் நம்பர் ஒன் திறமைசாலி. அவர் நிதி மேலாண்மை அவர் மெயின்டைன் பண்ணது மாதிரி யாரும் மெயின்டைன் பண்ணல.
ம் ம் அரசியல்
அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அமைச்சர். அதுதான் அரசியல்ன்றது வந்து கொஞ்சம் நீக்கி போக்கா நடக்கணும்.
ம்
யா ஒருத்தர் பேசுறாங்கன்னா என்ன வேணா பேசிடுறது, பொது வெளியில பேசிடுறது, ஃபோன்ல பேசிடுறது.
ம்
இந்த உலகம் வந்து உங்கள்ட்ட பேசிக்கிட்டே இடுப்புல கத்தியில குத்திடுவோம்.
ம்
அப்போ அந்த விஷயங்கள்லாம் நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதனுடைய ஒரு விளைவு தான் அந்த ஆடியோ இது. அவர் இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்புற மாதிரி இல்லை, திமுகலையும் யாரும் நம்புற மாதிரி இல்லை.
ம்
அதோடைய விளைவு தான் பெரிய போர்ட்போலியோல வந்து கீழே இறக்கி விட்டாங்க.
ம்
அப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒன்றும் இல்லாத ஒருத்தர் ஜூனியர் மினிஸ்டர் போடுறது.
ஆமா,
இவர் ஜூனியர் தான், ஆனா நிதி மேலாண்மை இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் சீனியர்.
அவர் ரொம்ப சீனியர். ம்
அப்போ அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து இது பண்ணணும்னு அவர் தான் அந்த இதெல்லாம் கூட்டு வந்தார். அந்த பொருளாதார நிபுணர்கள் உலக லெவல்ல மற்ற நாட்டுக்கு நாடே போக மாட்டான் அவன்.
ஆ ம் குழு குழு
நீங்க ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க, அந்த மாதிரி டீம் அது.
ஆமா ஆமா ம்
அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சுக்கிட்டு எஸ்சிஎம் முன்னாடி உட்கார வச்சா பேசுங்க அப்படின்ற அளவுக்குலாம் ஒரு பெரிய இது.
பண்ணாரு.
அதெல்லாம் PTR தான் அந்த சாதனைலாம்.
ஆமா. ம் ம் ம்
அதனால PTR இருக்கிற வரைக்கும் அந்த நிதியில வர்ற பிரச்சனைகள்லாம் கூட சரி செய்யப்பட்டது. இப்போ அதோடைய விளைவுகள்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்
PTR இல்லாத விளைவுகள்லாம் பார்க்குறோம்.
ஆனா என்னன்னா சார், அந்த சமயத்துல ஒரு முக்கியமான கருத்து என்ன வைக்கப்பட்டது, மூத்த பத்திரிகையாளர் சார்பாக வைக்கப்பட்டது என்னன்னா, அமைச்சர்கள் போய் நிதி தொடர்பான விஷயங்கள் பேசும்போது போதிய ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு எதுக்கு, அதுக்கு என்ன நிதி, இதெல்லாம் கொடுக்க முடியாது, அது என்ன, இதோடைய கணக்கு என்னன்னு நிறைய சிக்கல்கள் வருதுன்னு மூத்த அமைச்சர்கள் முதலமைச்சர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதாலாம் நமக்கு தகவல் வந்தது.
இப்போ நீங்கள் இந்த கம்பெனிக்கு உங்களை வரவு செலவு பொறுப்பு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் ஒரு ஜூனியர் தான், ஒருத்தர் சீனியர் இருப்பார், ஒரு ரெண்டு நாலு வருஷம் முன்னாடி இருப்பார்.
ம் ம்
அவர் வந்து உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் பிரச்சனை இருக்குது வாங்கணும்னா என்ன என்ன பிரச்சனை வந்து பார்க்குறேன்.
ம்
அது இன்னொருத்தர் வந்து இன்னொன்று கேட்பார். ஒருத்தர் டிரைவர் வந்து காருக்கு ஒரு பிரச்சனை சொல்லுங்க, பில்லு வாங்கிட்டு வாங்க, இப்படி எல்லாம் சொல்கிறீங்கன்னா என்னங்க அவர் ரொம்ப போட்டு தொல்லை கொடுக்குறாருன்னா தொல்லை கொடுக்கறதுக்கு தான் அதை வச்சுருக்காங்க. நீ செலவு கை மீறி போகக்கூடாதுன்றது தான் கரெக்டாக அவர் போட்டு வச்சிருக்காங்க.
ம் அது தெரிஞ்சுதான் சிஎம் அளவும் பண்ணார் இல்ல, ஒரு ஓராண்டு காலம் அந்த பொ- பொறுப்புல அவர் இருக்கும்போது.
சிஎம் தெரிஞ்ச அளவு பண்ணாரு. அப்புறம் பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காம போச்சு, அப்புறம் போச்சு.
ஓகே. ம்
சிஎம் வந்து எப்பவுமே நடுநிலையாளர். நீ திட்டுறியா திட்டு, சேகர் பாபு சண்டை போடுறியா, நீ முந்திரி கொட்டைன்னு சொல்றியா, நான் அதிக பிரசங்கின்னு சொல்றேன், இப்படி போயிருந்தா என்ன பண்ண முடியும், இந்த வார்த்தை வந்து தவறு, அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா சேகர் பாபு பயம் பயம் வரும்.
ம் ம் ம்
அவர் இவரை எதிர்கட்சி துணைத் தலைவரை பேச மாட்டார் அடுத்த தடவை.
ம்
இங்கே தான் கவர்னர் போனாலும் போயா அப்படின்ற அளவுக்கு தானே போகுது. நீங்க எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டுலாம் வாழ முடியாது.
ம்.
மக்களுக்காக தான் அரசு. அந்த மக்களுக்காக என்ன பண்ணுவோம் போகணும். மத்திய அரசோட ஒரு இணக்கம் போறது, ஆளுநரோட இணக்கம், இந்த மாதிரிலாம். நீங்க இங்க யாரோ ஒரு நாலு அதிகாரிகள், இளம் அதிகாரிகள் ஏதாவது எழுதி கொடுக்குறான், பண்றான், உணர்ச்சிக்கு பண்றான்னா அவன் நாளைக்கும் அவன் இருப்பான், உங்க அரசு இருக்காது.